கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யாத்திராகமம் 1:21. மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். அல்லேலூயா. இங்கே மருத்துவச்சிகளுடைய குடும்பங்களை தழைக்கும்படி செய்ய காரணம் மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால். அதாவது எகிப்தில் ஒரு கட்டளை, பார்வோன் மருத்துவச்சிகளுக்கு கொடுத்த கட்டளை, எபிரேய ஸ்திரீகள் பிரசவம் பார்க்கும்போது ஆண் பிள்ளையானால் கொலை செய்து விட வேண்டும், பெண் பிள்ளையானால் உயிரோடு வைக்கணும்னு சொல்லிட்டு கட்டளை கொடுத்துட்டார் மருத்துவச்சிகளுக்கு. ஆனாலும் கூட அந்த மருத்துவச்சிகள் பார்வோனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் அவங்க கடவுளுக்கு பயந்ததுனால, தேவனுக்கு பயந்து அங்கே எபிரேய ஸ்திரீகளுக்கு பிறந்த ஆண் குழந்தைகள் எல்லாரையும் பிழைக்கும்படி செய்தார்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்தாங்க. ஆக தான் இங்கே பார்க்குறோம், கர்த்தருக்கு பயந்ததுனால மருத்துவச்சிகள் மாத்திரமல்ல, அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார் மருத்துவ. அல்லேலூயா. ஆகவே இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற ஆவிக்குரிய பாடம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, நாமும் கர்த்தருக்கு பயப்படும்போது, நாமும் கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது, நம்ம மாத்திரம் இல்லை, நம்முடைய குடும்பத்தையே அவர் தழைக்கும்படி செய்கிற தேவன். ஆகவே நாம் கூட இந்த மருத்துவச்சிகளை போல தேவனுக்கு நம்ம கீழ்ப்படிவோம், தேவனுக்கு பயந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் மருத்துவச்சிகள் மூலமாய் எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்த நல்ல சத்தியத்துக்கு நன்றி. மருத்துவச்சிகளை போல நாங்கள் உமக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளாய் வாழ உதவி செய்யும். இதுவரைக்கும் ஒரு வேலை கடமைக்காக மேல் அன்றே பூச்சாக உலகத்துக்காக நாங்கள் பார்வைக்காக பயந்து வாழ்ந்தது மாய்மாலமான வாழ்க்கை இருந்தால் கூட தயவாய் மன்னித்து இனிமே உண்மையாய் உமக்கு பயந்து வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.